Hello friends, welcome to my channel See Your Love episode 9. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இங்கே பாரு, டாக்டர் சொன்னாங்க உன் அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு யாங் சொல்கிறான். அம்மாவுக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்ல அதை கேட்டும் ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது நம்ம ஜியாங்க்கு. அப்படியே அந்த ரூமையே பார்த்துட்டே உட்காந்துருக்கான். அவன் கண்ணத்தை தொடலான்னு சொல்லி இவன் போக அவன் அதை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி அந்த பக்கம் தள்ளியே உட்காந்துட்டு நீ அந்த பக்கம் போங்கிற மாதிரி போகிறான். இதில் ஓன் தப்பு எதுவுமே கிடையாது, நான் சொல்கிறத கேளுன்னு சொல்ல நீ முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி ஜியாங் அவனை பார்த்து சொல்ல நான் உன் கூட தான் இருக்க போகிறேன்னு இவனும் சொல்கிறான். இல்லை நீ போன்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருக்கான். அவனை ஒரு ஒரு செகண்ட் இவன் தள்ளி விட்டுட்டே இருக்கும்போது கிஸ் பண்ணப்ப பிடிச்சி தள்ளி விட்டான்ல, அது அப்படியே இவனுக்கு ஞாபகம் வருது. அதை அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான். அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அம்மா சொன்னாங்கல்ல, இதுக்கு முன்னாடி அவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவன் கோவத்தை அவன் அவனுக்குள்ளேயே மறைச்சிக்கிறான். அவன் எப்பயுமே ஹாப்பியாக இருக்க மாதிரி நடிக்கிறான். அவனோட கோவத்தை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். இப்போ தான் எனக்கு புரியுது, எல்லார்கிட்டையும் அவன் சிரிச்சுட்டே இருக்கான். அவன் மனசில் இருக்க கோவம் இப்போ தான் வெளியே வந்ததுன்னு சொல்ல அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படியே தோணுது. ஒரு ஒரு செகண்டும் இவன்கிட்டயும் அவன் கோவப்பட மாட்டான். அதாவது இவனை அவாய்ட் பண்ணுவானே தவிர ஒரு செகண்ட் கூட கோவமாக பேசுனதே இல்லை. அவன் எல்லாத்தையுமே இவனுக்குள்ளேயே மறைச்சிக்கிறான். அதை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே யாங் அவன்கிட்ட என்னெல்லாம் பேச முடியுமோ, அதாவது அவன் கோவப்படுற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுறான். நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்புன்னு அவன் சொன்னது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. ஒரு நிமிஷம் இரு இருன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி அவன்கிட்ட பேசுகிறான். உன்னால் காது கேட்க முடியாது, பேசவும் முடியாது, ஒரு ஆம்புலன்ஸ்க்கு கூட உன்னால் கால் பண்ண முடியாது. நான் மட்டும் அங்கே இல்லைன்னா உன் அம்மாவுக்கு என்ன நடந்திருக்கும், உன்னால் அதை ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி யாங் அப்படியே கேட்க ஜியாங் அதை கேட்கவும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. நீ இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், ஆனால் கடைசியாக உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோ, உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவன் அவனை பார்த்து கத்திட்டே இருக்கான். நீ கேட்க முடியாத மாதிரி நடிக்கிற, உனக்கு மற்றதை பற்றி எதுவுமே கவலை இல்லை, நீ ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி நடிக்கிற ஜியாங், ஆனால் உன்னால் காது கேட்க முடியாது, அதுதான் உண்மை, அதை நீ புரிஞ்சுதான் ஆகணும்னு சொல்ல அதை கேட்டோன்னே உனக்கு கோவம் வந்துருச்சு. ஜியாங் அப்படியே யாங்க ஒரு அடி விட அப்படியே டென்ஷனாக நின்றுட்டு இருக்கான். இப்போ உனக்கு என்னதான் வேணும் சொல்லு, நான் என்ன thanks சொல்லணுமா, எனக்காக ஹெல்ப் பண்ணதுக்கு உனக்கு thanks சொல்லணுமாண்ணா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு என்ன வேணும்னான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர அவனை பிடிச்சி இவன் தள்ளி விடுறான். இங்கே பாரு, கண்டிப்பாக நான் உனக்கு thanks சொல்லணும். எப்படி thanks சொல்கிறது, முட்டி போட்டு thanks சொல்லிட்டா, இல்லை உன்னோட லவ்வை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அது மூலமாக thanks சொல்லட்டான்னு சொல்ல ஜியாங் அது வந்தேன்னு சொல்லி அவன் பேச வரான். பட் அதை கேட்கல. நான் ஒத்துக்கிறேன், எனக்கு காது கேட்காது தான், நான் மற்றவங்கள மாதிரி இல்லை தான், அதுக்காக நான் என்ன பண்ண முடியும், எல்லாரும் என்னை பார்த்து சிம்பத்தியாக இருக்கணும்னு நடிக்க சொல்கிறியா, அது என்னால் முடியாதுன்னு சொல்ல ஜியாங் நீ கொஞ்சம் அமைதியாருன்னு சொல்லி அவன் பக்கத்தில் மறுபடியும் யாங் வரான். இல்லை நீ என்ன நினச்ச என்னை பற்றி சொல்லு, எனக்கு காது கேட்காதுன்னு அவ்வளோ ஈஸியாக இருக்கா, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் கூட நான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்க முடியாது, நார்மல் பர்சன் உன்ன மாதிரி நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஜியாங் அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசுகிறான். என்னால் ஈஸியாக ஒரு வேலை கூட பார்க்க முடியாது தெரியுமா, ஒரு வேலை கண்டுபிடிக்கிறது கூட எனக்கு ரொம்ப கஷ்டம். என் அம்மாவுக்கு திடீர்னு ஏதாவது ஆனால் கூட என்னால் அதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான். ஏன் எனக்கு மட்டும் எல்லாமே நடக்குது? நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் அது எனக்குள்ளே இருந்து வெளியே வந்துடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே ஜியாங் அழுதுகிட்டே இருக்கான். நான் என்ன பண்ணுனா எனக்கு திரும்பவும் காது கேட்கும், அது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணி அழுக. அவ்வளோ நேரம் அமைதியாக நின்றுட்டு இருந்தான் யாங் அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகி அவனை ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி அவன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே அவன் அப்படியே வெளிப்படையாக சொல்லிட்டான். இவனை ஹக் பண்ணிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது, அவனும் அழுகுறான். அதை பார்த்தோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது, இவ்வளோ நேரம் என்னை பற்றி இப்படி பேசிட்டு என்னடா இது இவ்வளோ கூல் பண்ணுற மாதிரி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்க. அடுத்த அம்மாவை ஒரே ரூம் தான், அம்மா வந்து கர்டனுக்கு இந்த பக்கம் படுத்துட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு கர்டன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து யாங்கோட பக்கத்தில் ஒரே பெட் தான் இருக்குது, யாங்கோட பக்கத்தில் ஜியாங் அப்படியே அமைதியாக உட்கார்றான். எது ஏதோ டைப் பண்ணிட்டு இருக்கான் இவன், அவனுக்கு தான் டைப் பண்ணுறான்னு பார்த்தாலே தெரியுது. ஜியாங் அங்கே வந்தோடனே இந்த அப்படின்னு சொல்லி மொபைலை கையில் கொடுக்க அதில் என்ன இருக்குன்னு அவன் அப்படியே பார்க்க அமைதியாக அப்படியே யாங் உட்காந்துருக்கான். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா என் மனசில் இருக்க எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லணும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா? எனக்கு என்ன பேசுறதுன்னு புரியல, எதை பற்றியும் நான் கவலைப்பட்டதே இல்லை. நான் ஒன்றும் உன்ன மாதிரி ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிம்மதியாக இருக்குது. ஏன் நான் ரொம்ப வீக்கு, நானும் வீக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக அவன் பேசுகிறான். ஆக்சுவலி ரெண்டு பேரும் பேசிக்கலை, பட் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாக என்னோடய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பு, நான் கண்ட்ரோல் பண்ணேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே சரி பண்ணணும்னு நினச்சேன். என்னோடய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான், என்னோடய கோவத்தை நான் யார்கிட்டையுமே காட்டினதே இல்லை. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு, காது மட்டும்தான் உனக்கு கேட்காது, ஆனால் நீ எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுவ தெரியுமா? அடுத்தவங்க உன்னை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு நீ நினைப்ப, நீ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க. ஆனால் நான் அந்த மாதிரி ஸ்ட்ராங் கிடையாது ஜியாங், நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்ப. ஆனால் ஒன்று ஒரே ஒன்று உன்கிட்ட சொல்லணும், நீ எல்லார்கிட்டையுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தவங்கள பார்த்து நீ ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கிட்ட ஓகே, ஆனால் என் முன்னாடி நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவசியமே இல்லை. என் முன்னாடியாவதும் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எப்படி இருக்கியோ அப்படியே இருக்கலாம். என் முன்னாடி நீ எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் உன்னை பற்றி கண்டிப்பாக தப்பாக நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் உன்னை பார்த்து கண்டிப்பாக சிரிக்க கூட மாட்டேன். நான் உன்னை விட பெரிய வீக் தெரியுமா? நீ என்னை எப்படி வேணாலும் நினச்சிக்கோ, உன் அளவுக்கு என்னால் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது. நான் ஜெங் கூட சேர்ந்து அவ்வளோ அழகாக ஒர்க்கெல்லாம் பார்க்க மாட்டேன். நான் ரொம்ப ரொம்ப வேர்ஸ்ட் பர்சன். என்னால் எவ்வளோ வீக்காக இருக்க முடியுமோ அவ்வளோ வீக்கு. நீ ஃபீல் பண்ணும்போது என்னை பற்றி யோசிச்சுப்பாரு, உன்னை விட நான் ரொம்ப மோசம், என்னை விட நீ எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு அப்போ தான் உனக்கு தெரியும்னு சொல்லி அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் டைப் பண்ணி அவன்கிட்ட சொல்ல அப்படியே எமோஷ்னலாக ஜியாங் யாங்கை பார்க்குறான்.
அப்படியே அவன் கையை ஒரு செகண்ட் பிடிச்சிட்டு எமோஷ்னலாக அவனை பார்த்துட்டே இருக்க இவனுக்கு என்ன பேசுறதுன்னு புரியல. இவனும் அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு வழியாக ரெண்டு பேருக்கு இடையில இருந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே அம்மாவும் கேட்குறாங்க. அம்மா அமைதியாக அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் படுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தா நம்ம ஜெசிகா மேடம் அப்படியே வீட்டுக்குள்ளே வேக வேகமாக வர அங்கே நின்றுட்டு இருக்க செங்கை பார்த்து, எங்கே என்னோட ஃபியான்சேவை காணோம், இந்தா இதை அங்கிள் கொடுத்தாங்க அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி அவன் எங்கே போயிருக்காங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே உட்காந்துருக்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கிற மாதிரி ஜெங் சொல்கிறான். உண்மையாலே உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பார்க்க அடுத்து அந்த சீனை கட் பண்ண இங்கே ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே ஜியாங் தூங்க யாங் அவன் பக்கத்தில் உட்காந்து அவன் கன்னத்தை கிள்ளி கிள்ளி டச் பண்ணி டச் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். உண்மையாக அவன் தூங்கிட்டானான்னு செக் பண்ண அவன் தூங்கலை, முழிச்சிருக்கான். அப்படியே லைட்டாக திரும்பி பார்க்குறான். இவனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது யாங்கு. ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்க லைட்டாக இப்படி திரும்பி படுத்துட்டான். இவன் இந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் நம்ம யாங்கு பையன் விடுற மாதிரி இல்லை. அவன் அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி கையை அவன் மேலே போட்டுக்க ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது நம்ம ஜியாங் கிட்ட. அதை வெளியே எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவனும் அமைதியாக அப்படியே கண்ணை மூடி படுத்துட்டான். ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஜாலியாக தூங்க அப்போ தான் நம்ம சாரோட ஃபோனு ரிங் ஆகிட்டே இருக்குது. ஜெசிகா மேடம் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனு சைலண்ட்டில் இருக்கும் போல். அடுத்து மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் அப்படியே யாங்கு ஜியாங்கை ஹக் பண்ணிட்டு படுத்திருக்கான். லைட்டாக அந்த பெட்ஷீட்டை ஓப்பன் பண்ணி ஜியாங் அவனை பார்க்க அவன் கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி தூக்கத்தில் பெட்ஷீட் போனால் வெளிச்சம் பட்டா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறான். அதை பார்த்தோன்னே இவனுக்கே ஒரு மாதிரி சிரிப்பாக வருது. பெட்ஷீட்டை இழுத்து நல்லா போத்திட்டு அப்படியே ஜியாங்கை ஹக் பண்ணிட்டு இவனும் படுத்துக்க அதை ரசிக்கிற மாதிரியே அப்படியே யாங்கை ஹக் பண்ணிட்டு ஜியாங் அவனை அப்படியே ரசிச்சுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அப்பா உள்ள வந்துட்டாரு. ஹனி ஹனி என்னாச்சு உனக்கு, நீ ஓகேவா, என்னாச்சு உனக்கு, எந்திரி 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 அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் யாருன்னு உனக்கு தெரியுதா, நான் தான் ஹஸ்பண்டு ஹஸ்பண்டுன்னு அப்பா பேசிகிட்டே இருக்காரு. ஆக்சுவலி இதெல்லாம் காதில் விழுகாதுல்ல ஜியாங்கு. ஜியாங் அமைதியாக இருக்க யார் இப்படி சத்தமாக பேசுறது, ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அமைதியாக பேச மாட்டாங்களான்னு தூக்கத்தில் கத்திட்டே அப்படியே இங்கே யாங் இருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அப்பா அப்படியே திரும்பி திரும்பி பார்க்க என்ன சத்தம் இது, யார் இப்படி கத்திக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி யாங் அப்படியே மெல்ல எந்திரிச்சு பார்க்க ஸ்க்ரீனை விலக்கி பார்த்தா ஆப்போசிட்டில் அங்கே ஜியாங்கும் யாங்கும் அப்படியே படுத்திருக்காங்க. மெல்ல மெல்ல ரெண்டு பேர் எந்திரிச்சு அப்படியே பார்க்க அப்பாவை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது யாங்க்கு. அங்கிள் அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க ஹாய் அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து லைட்டாக அங்கிளும் ஒரு சிரிப்பு சிரிக்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படியே மாற்றி மாற்றி மூஞ்சியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டானுங்க போல். ரெண்டு பேரும் வெளியே இருக்க அப்பா வேக வேகமாக வெளியே வராரு. நீங்கள் தான் என்னோட பாஸா, ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. நீங்கள் என்ன பாஸ்னெல்லாம் கூப்பிட வேணாம், யாங்னே கூப்பிடலான்னு சொல்ல, ஓ அப்படியா, ஓகே thank you Yang, உண்மையாகவே உனக்கு ஒரு நல்ல பாஸ் கிடச்சிருக்காங்க, அவரை நீ பத்திரமா பார்த்துக்கோன்னு ஜியாங்கை பார்த்து சொல்ல, சரி ஓகே, ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நம்ம பேசலான்னு சொல்லிட்டு அப்பா வேகமாக அந்த பக்கம் போக ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து அப்பா அப்படியே ரூம்குள்ளே வர, ஹனி என்னாச்சு, நீ ஓகேவா, நல்லா இருக்கியா, உனக்கு டாய்லெட் எதுவும் போகணுமா, நான் வேணா கூட்டிகிட்டு போவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு டாய்லெட்லாம் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. நான் வேணா உனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரட்டா? இங்கே பாருங்கள், ஏற்கனவே வயிறு வலிக்குது, என்னால் சாப்பிடலாம் முடியாது, பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்ல அப்பா அப்படியே அமைதியாக உட்காந்துக்க. அடுத்து பார்த்தா டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஜியாங் வரான். ஏ ஜியாங் இங்கே வா இங்கே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி அம்மா அப்படியே கூப்பிட்றாங்க. எனக்கு புரியுது நீ எந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன்னு, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நைட்டு நீ எவ்வளோ ஃபீல் பண்ணான்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு. நேற்று நைட்டு உன்கிட்ட யாங் பேசினது எல்லாமே நான் கேட்டேன். உன்கிட்ட அவன் சொன்னது எல்லாமே எனக்கும் புரியுது, என்னாலேயும் புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்ல, எல்லாமே நீங்கள் கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆமாம் நேற்று நான் எல்லாமே கேட்டேன்னு சொல்ல, அச்சோ நேற்று ஏதோ ஃபன்னாக நடந்திருக்கும் போல், நான் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேனேன்னு அப்பா சொல்கிறாரு. அப்பாவோட கையை பிடிச்சிட்டு அம்மா சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் தப்பு தான் பண்ணிட்டோம். அவன் ஃபீல் பண்ணுவான் ஃபீல் பண்ணுவான், அவன் கஷ்டப்படுவான், அவனுக்கு காது கேட்கலன்னு கஷ்டப்படுவான்னு அவனோட ஃபீலிங்ஸை நம்ம காட்டிக்க கூடாதுன்னு நம்ம ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். எனக்கு கவலையாக இருக்குது, உங்களுக்கு கவலையாக இருக்குது, அவன் அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக காமெடி பண்ணுறது ஃபன் பண்ணுறதுன்னு அவனை எப்படியாவது சிரிக்க வைக்கணும்னு தான் நம்ம நினச்சோமே தவிர அவனோட பிரச்சனை என்னன்னு நம்ம பார்க்கவே இல்லை. உண்மையாக சொன்னால் நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே அவங்கவுங்க மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றிட்டு தானே இவ்வளோ நாள் இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு இதை பற்றிலாம் பேசுகிறேங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. இல்லை பேசி தான் ஆகணும், எதுக்கு இப்போ சொல்லணும், என்னம்மா சொல்கிறீங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கிற மாதிரி சைன் லாங்குவேஜில் அவன் சொல்கிறான். I'm sorry sorry Jiang, நான் வேணும்னு சொல்லலை, உனக்கு காது கேட்காம போனதுக்கு நான் தான் காரணம். சின்ன வயசுலேயே உன்னை கண்டிப்பாக நான் சரி பண்ணியிருக்கணும், நான் தான் அதை விட்டுட்டேன். நான் உனக்கு சைன் லாங்குவேஜ், லிப் ரீடிங், அதுக்கப்புறம் நீ நிறைய படிக்கணும், உன்னால் பணம் சம்பாதிக்க முடியும், உன்னோட குறை உனக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. நான் எப்படியாவது உனக்கு காது கேட்க வச்சிருக்கணும், நான் ஏன் இந்த மாதிரி பண்ணல? நான் உன்னை நல்லா படி, உன்னோட லைஃப் நல்லா இருக்கும், உன்னோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், ஈஸியாக உனக்கான ஃப்யூச்சர் உனக்கு கிடச்சிரும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் யோசித்தேன், உனக்கு காது கேட்க வைக்கணும்னு சொல்லி நான் ஒரு நாள் கூட திங்க் பண்ணாமல் இருக்கேன் பார்த்தியா, என்னோட தப்பு தான் அது. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், உன்னையும் அப்பாவையும் நான் தான் கஷ்டப்படுத்திட்டேன்னு அம்மா அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சைன் லாங்குவேஜில் இவனும் கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறான். எல்லாமே நார்மல் தாம்மா அப்படின்னு சொல்ல, நார்மல்னு எது சொல்ல வர, எது நார்மல் எது நார்மல் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? உண்மையாக சொன்னால் நீ ரொம்ப நார்மலாக தான் இருக்க, நாங்கள் தான் உன்னை புரிஞ்சுக்கல, உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டோம்னு சொல்லி அம்மா ஒரு பக்கம் எமோஷ்னலாக அப்படியே பேசுகிறாங்க. கண்டிப்பாக உன்னை நீ இப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு ரொம்ப முக்கியம். நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க, கண்டிப்பாக எல்லாரும் முன்னாடி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி நடிக்கிற, ஆனால் யோசிச்சு பாரு, நீ கண்டிப்பாக சோகமாக தான் இருக்க, உனக்குள்ள சோகம் இருக்குது, நீ ட்ரை பண்ணுற, உனக்கு கோவம் வந்தாலும் அதை வெளியே காட்டலாம், ஆனால் எல்லாரும் முன்னாடி நான் நல்லா இருக்கேன், நான் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சிட்ருக்க. உனக்கு கோவம் வந்தால் அதை வெளியே காட்டணும்னு ஆசைப்படுறேன், நீ அந்த மாதிரி பண்ணு, என் பையன் அதை பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன். நீ சென்சிபிளாக எங்ககிட்ட நடிக்க வேணாம், நீ எப்பயுமே உண்மையாக உன்னோட கோவத்தை வெளியே காட்டுற மாதிரி இருக்கணும், நீ உனக்குள்ள சந்தோஷமாக இருக்கே இருக்கேன்னு பொய் சொல்லி ஏமாற்ற வேணாங்கிற மாதிரி அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்கா. அம்மா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவன் அப்படியே மன்னிப்பு கேட்க, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, நமக்குள்ளே எதுவுமே இல்லை, நம்ம எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிட்டா அதுவே சரியாயிரும்னு எனக்கு தோணுதுன்னு அப்பா சொல்கிறார். அப்புறம் அப்பா சொல்கிறாங்க, நீ டெய்லியும் பேய் மாதிரி வருவ பார்த்தியா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, புதுசு புதுசாக ஐடியா யோசிப்பில, அதெல்லாம் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன்னு அப்பா சொல்கிறாரு. போதும் போதும், நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்கிற மாதிரி அம்மா கேட்க, காமெடி தான் பண்ண வந்திருக்காரு போல், சரி ஓகே வாங்கன்னு சொல்லி அப்படியே ஃபேமிலியே எல்லாரும் சேர்ந்து குரூப் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு வழியாக இவங்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அடுத்து இங்கே நம்ம யாங்க தான் காட்டுறாங்க. நீ எனக்கு வாங்கிட்டு வந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டே இருக்கான் யாங்கு. ஜெசிகா உட்காந்து நைட்டே உன் கூட சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் முடியல, நீ எங்கே போன, ஒரு வேளை உன்னை கொலை பண்ணுறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு வராங்களா, செத்து போயிட்டியோன்னு நினச்சேன்னு சொல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், நான் கேட்டேனே ஜோனதன் கிட்ட உன்னை பிக்கப் பண்ணிக்க சொல்லி, என்னது என்னை பிக்கப் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, உனக்கு தெரியலையா நீ எங்கே போனேன்னு யோசிச்சேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நடந்த அந்த சீன் இப்போ தான் சாருக்கு ஞாபகம் வருது, ஜியாங்க போய் பார்த்தது, ஜியாங் பேசினது எல்லாமே, நீ ஜியாங்க போய் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்படியே திரும்பி பார்த்தா செங்க அமைதியாக நிற்கிறான். செங்கை பார்த்து யாங் அப்படியே முறைச்சிட்டே இருக்க, இங்கே பாரு, நீ இங்கே பாரு, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள அவனை விட்டணும், அவன்கிட்ட எதுவும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி யாங் அப்படி டென்ஷனாக கத்த, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டான். நைட்டு போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்க அவனால் ஒர்க் பண்ணவே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு பெண் இருக்குது, அது ஜியாங் கொடுத்த பெண்ணு. அதை பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கீழே வைக்கிறான். டே கிஸ் தான் பண்ணுவாங்க, இவன் என்னமோ புதுசாக ஸ்மெல் பண்ணுறான். அடுத்து சேம் டைம் இங்கே தான், அதாவது வீட்டில் காட்டுறாங்க. சாங்கு பாப்பா ஆன்ட்டிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஹாஸ்பிட்டல் போக ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகேன்னு சொல்லி நானும் என் திங்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு அவன் காட்டுறான். இந்த கோட் யாருது, இதுக்கு முன்னாடி இதை நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சாங் கேட்க, இது யாங்கோடது, ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துட்டான், திரும்ப கொடுக்கணும்னு சொல்ல, ஓ அப்படியா சரி நான் இன்னைக்கு அவனை பார்க்க தான் போகிறேன், கூட நானே கொடுத்துறேன்னு சொல்ல, இல்லை வேணாம் இது நானே கொடுத்துக்கிறேங்கிற மாதிரி சைன் லாங்குவேஜில் அவனும் சொல்லிட்டே இருக்கான். ஓ அப்படியா சரி ஓகேங்கிற மாதிரி சாங் சொல்கிறா. ஆனால் சாங்க்கு ஒரு மாதிரி வியர்டாக இருக்கு இவன் பண்ணுறதெல்லாம், ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படியே நிற்கிறா. ஒரு வேளை மேடம்க்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சான்னு தெரில, முறைச்சிக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க. அதாவது நம்ம சார் யாங் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க, இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் சாங்கும் நிற்கிறா.
சாங்குக்கு டென்ஷன் ஆகுது. ஐயோ முடியல, வர வர ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணால் உங்கள் ஃபியான்சேக்கு ஒர்க் பண்ணலான்னு அங்கே இருக்கிற மேடமை பார்த்து, அதாவது ஜெசிகாவை பார்த்து சாங் கேட்க, நான் சும்மா இங்கே பார்க்க தான் வந்தேன், ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணலாம் வரல அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே அவளும் இருக்கா. ஓ அப்படியான்னு சொல்லி சிரிச்சுட்டே அங்கே போக, அங்கே பார்த்தா சார் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. இதை இந்த மாதிரி பண்ணு, அதை அந்த மாதிரி பண்ணுன்னு எதேதோ ஐடியா கொடுத்துட்டே இருக்கான். இவன் என்ன ஒர்க் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப ஒர்க் பண்ணுறான், இல்லைன்னா ஃபன்னியாக இருக்கான், இவனை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையேங்கிற மாதிரி சாங்குக்கு டென்ஷனாக இருக்குது. செங்கிட்ட பேசிகிட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தா டேபிள் மேலே அந்த பெண் இருக்குது, நம்ம ஜியாங்கோடுது. இந்த பெண்ணு ஜியாங்கோடுது தானே, நான் வேணா கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி கையில் எடுக்க, திடீர்னு ஓடி வந்து டக்குன்னு யாங் அந்த பெண்ணை பிடுங்கிட்டு இது என்னோடது அப்படின்னு சொல்கிறான். அந்த பெண்ணை பார்த்தோன்னே அவளுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. காலையில் அவன் கோட்டை எடுத்துகிட்டு நானே கொடுத்துக்கிறேன்னு சொன்னான், இப்போ இவன் என்னன்னா பெண்ணை கையில் வச்சுட்டு நானே வச்சுக்கிறேன்னு சொல்கிறான். இவனுக்குள்ளே என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஜெசிகாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவன் தான் இங்கே இல்லை, அதுக்கு எப்படி அதுக்கப்புறம் எதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜெசிகா சொல்ல, உனக்கு இது சொன்னால் புரியாது, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை தான், அது எப்பயும் உனக்கு புரியாது, உன்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியல, நான் உன் மேலே லவ்வில் விழுந்துருவேனான்னு தெரியலங்கிற மாதிரி அவளும் பேசுகிறா. அடுத்த நாள் மார்னிங் அப்படியே யார்ட்டையோ ஃபோனில் பேசிட்டு யாங் வந்துட்டே இருக்க, யாங்கை கொலை பண்ண ஒருத்தன் வந்தான்ல, அவன் கரெக்டாக யாங்கை பார்த்துட்டான். அப்படியே கார் எடுத்துட்டு நேராக யாங் பக்கத்தில் வர யாங் அவனை பார்த்து ஆன்னு கத்த, அடுத்த சீனில் பார்த்தா கையில் இருக்க டம்ளரை அப்படியே கீழே போட்டுட்டு நம்ம ஜியாங் நிற்கிறான். ஷாக்காக இருக்கா அவனுக்கு. இவனுக்கு இங்கே பிரச்சனைனா அவனுக்கு அந்த பிரச்சனை அங்கே வரும் போல். அப்படியே ரெண்டு பேரோட மனசு ஒத்து போயிருக்குது. அதை தான் சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.